போலீசார் கடுமையாக தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்திற்கு போன் போட்டு சாரி கேட்ட முதல்வர் ஸ்டாலினுக்கு அஜித்குமாரின் தம்பி naveen kumar சரமாரி கேள்வி கேட்டு விளாசியுள்ளார்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க, நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
இல்லைங்க சார். பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார். எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுல இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளை சார் அவன்.
திருப்புவனத்தில் நகை திருட்டு புகாரில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் அஜித்குமாரை போலீசார் கடுமையாக தாக்கியதில் அவர் உயிரிழந்தார். இந்த சூழலில் இளைஞர் அஜித்குமாரின் அம்மாவிடமும் தம்பியிடமும் முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாக பேசினார். முதலில் அமைச்சர் பெரிய கருப்பன் அஜித்குமாரின் வீட்டுக்கு சென்று அவரது அம்மாவுக்கு ஆறுதல் கூறி முதல்வரிடம் போன் போட்டு கொடுத்தார். அப்போது ajithkumar தாயார் மாலதியிடம் பேசிய முதல்வர் ஸ்டாலின், வணக்கம்மா, ரொம்ப ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, ஆக்ஷன் எடுக்க சொல்லி இருக்கேன், சீரியஸா எடுக்க சொல்லி இருக்கேன், என்ன பண்ணணுமோ உங்களுக்கு பண்ணி கொடுக்க சொல்றேன், மந்திரி பாத்துப்பாரு, தைரியமா இருங்கம்மா, நடக்க கூடாதது நடந்துருச்சுன்னு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து ajithkumar தம்பி நவீன்குமாரிடம் பேசினார். அப்போது தம்பி, நடக்க கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க, ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், என்ன பண்ணணுமோ பண்ண சொல்லியிருக்கேன் என்று முதல்வர் ஸ்டாலின் சொன்னதும் naveen kumar, இல்ல சார், விசாரணைன்னு கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு காட்டமாக கேள்வி கேட்டார். அரண்டு போன ஸ்டாலின் உடனே ஆக்ஷன் எடுக்க சொல்லி இருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும், நீங்க தைரியமா இருங்க, உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என சமாதானம் செய்ய முற்பட்டார்.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ ஆ சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார்,
ஆனால் naveen kumar, இல்லை சார், பையனுக்கு வயசு 29 தான், எங்க அப்பா சின்ன வயசுலே இறந்துட்டாங்க, கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளை சார், அவனை எப்படி இப்படி நீங்கெல்லாம் செய்வீங்கன்னு சரமாரியாக கேள்வி கேட்டார். ajithkumar தம்பியிடம் பதில் சொல்ல முடியாமல் ஸ்டாலின், இதை யாராலும் ஒத்துக்கொள்ள முடியாது, என்ன தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமோ பெற்று தருகிறேன் என்று கூறிவிட்டு காலை கட் செய்து சென்று விட்டார்.
சொல்லுங்கள் சார்.
வேற யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி விடுவோம், வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
இந்நிலையில் தான் இப்படி திமுக அனைத்து குற்றங்களையும் செய்துவிட்டு பின்னர் வந்து சாரி கேட்டால் எல்லாம் சரியாகி விடுமா? சாரி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்று அந்த குடும்பத்தினர் சார்பாக பலரும் கேட்டு வருகின்றனர். மேலும் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு வீட்டுமனை பட்டா, அவர் தம்பிக்கு அரசு வேலை, இவையெல்லாம் குற்றத்தை மறைக்க கொடுக்கப்படும் லஞ்சம். முதல்வர் ஸ்டாலின் போனில் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என்று சொல்கிறார். போன அப்பாவி அஜித்குமாரின் உயிரை திருப்பி கொடுப்பாரா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.